ஹுதல் முத்தகீன், பயபக்தியாளர்களுக்கு, இறைநேசர்களுக்கு இது வழிகாட்டக்கூடியது. இந்த குர்ஆன் இருக்கிறதே கதை புக் அல்ல, கதை எழுதி கதைக்கான நாவலுக்கான ஒரு புத்தகம் அல்ல. அதில் பின்னால் என்ன என்ன வரலாறு எல்லாம் நடந்ததோ அது அப்படியாக தர்த்தீபாக எழுதப்பட்டது என்று குர்ஆனை சொல்ல முடியாது. சயின்ஸுடைய புத்தகமும் இல்லை. அல்லது உடல் ரீதியான ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை நோய்வினை ஏற்பட்டால் அதை எப்படி நாங்கள் குணமாக்குவது என்று திப்புடைய மருத்துவத்தினுடைய புத்தகமும் இல்லை. இந்த புத்தகம் இருக்கிறதே மக்களுக்கு நேரான வழி காட்டக்கூடிய புத்தகம். இந்த பாதை தவறான பாதை, இந்த பாதை சரியான பாதை, நீங்கள் இதை பின்பற்றினால் நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்லலாம், நீங்கள் இந்த பாதையை தேர்வு செய்தால் அந்த பாதை உங்களுக்கு நரகத்திற்கு போய் உங்களுக்கு சேர்க்கும் என்று இப்படி நல்லதையும் கெட்டதையும் ஒவ்வொரு விஷயமும் ஹுதல்லில் முத்தகீன் என்று சொன்னால் இறைநேசர்களுக்கு, அல்லாஹ்வுக்கு பயந்து வாழக்கூடியவர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக இங்கே நீங்கள் யோசனை செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா ஹுதல்லில் முத்தகி என்று சொல்கிறார். பயபக்தியாளர்களுக்கு, இரையச்சமுடையவர்களுக்கு இது நேர்வழி காட்டும். குர்ஆன் மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய புத்தகம் தானே, முஸ்லிம்களுக்கு சொல்லவில்லை. லின்னாஸ், மற்ற இடத்திலே உலக எல்லா மக்களுக்கும். ஆனால் இங்கே அல்லாஹ் குறிப்பாக பயபக்தியாளர்கள், இரையச்சமுடையவர்களுக்கு நேர்வழி காட்டும் என்று சொல்லுகிறார்களே, ஏன் என்று சொன்னால் முஃபஸ்ஸீன்கள் எழுதுவார்கள், குர்ஆன் பொதுவாக எல்லா மக்களுக்கும் நேர்வழி காட்டக்கூடிய ஒரு புத்தகம் தான். ஆனால் இந்த குர்ஆனை வைத்து பயனடையக்கூடியவர், பயன் பெற்று கொள்ளக்கூடியவர் யார்? ஈமானுடையவர்கள் தான். இந்த குர்ஆனின் மூலமாக பயன் பெறக்கூடியவர்கள் முத்தகீன்கள், இறைநேசர்கள், பயபக்தியாளர்கள், அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடியவர்கள் தான் இந்த குர்ஆனை படிப்பார்கள், ஓதுவார்கள், புரிவதற்கான முயற்சிப்பார்கள். அதனால் அல்லாஹு தாலா குறிப்பாக அவர்களுக்கு சொல்லுகிறான், இந்த குர்ஆன் ஹுதல்லில் முத்தகீன், இரையச்சமுடையவர்களுக்கு நேர்வழி காட்டும். மழை பெய்கிறது என்று சொன்னால் ஒரு பாறை கல் மீது மழை பெய்தால் அது எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த செடியும் முளைக்காது, நீரும் அதிலே தேங்காது. மக்களின் பயன்பாட்டு படுவதற்காக எதுவுமே ஒரு அதே மற்ற பூமியிலேயே பலவிதமான பூமி இருக்கிறது. மழை எல்லா பூமியின் மீது பெய்கிறது, ஆனால் எல்லா பூமியும் பயன் தருகிறதா என்று சொன்னால் இல்லை. பயன் தருகிற பூமி அதே போல குர்ஆன் எல்லா மக்களுக்கானது தான். ஆனால் அதில் அதை கொண்டு பயன் பெறக்கூடியவர்கள் முத்தகீன்கள், இரையச்சமுடையவர்கள், அல்லாஹ்வின் நேசர்கள். அதனால் இங்கே இப்படி உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் உணவு சாப்பிடுகிறோம். உணவு எவ்வளவு நல்லதாக இருக்கிறதோ, விலை மதிப்புள்ளதாக இருக்கிறதோ, அவ்வளவு நல்ல உணவு தான். ஆனால் ஒருவருக்கு காலரா நோய் இருக்கிறது, ஏதாவது நோய் இருக்கிறது என்று சொன்னால், எவ்வளவு விலை மதிப்புள்ள அந்த உணவை நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தாலும் அது அவனுக்கு பலனளிக்காது. அதே போலத்தான் குர்ஆன் எல்லோருக்கும் தான் இருக்கிறது. ஆனால் அதில் யாரிடத்திலே சீரான அறிவு இல்லையோ, நீதி போதனை இல்லையோ, வேத அறிவுரை இல்லையோ, அவர்களுக்கு இந்த குர்ஆன் பயன்படாது. அதனால் தான் இது வேதத்தின் குறைவு அல்ல, இது மக்களுடைய குறைவு. ஹுதல்லில் முத்தகீன், இந்த குர்ஆன் இரையச்சமுடையவர்களுக்கு நேர் வழி காட்டும்.